Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். இன்னைக்கு முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான விஷயத்த சேலத்திலிருந்து சசிகலா அப்படின்ற ஒரு சகோதரி நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. முருகப்பெருமான மனசுல நினைச்ச உடனே முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு செய்த அற்புதங்களையும், முருகப்பெருமான் இவங்க நோக்கி ஓடி வந்த அந்த அற்புதத்தையும் இவங்க ரொம்ப அழகா நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இந்த சகோதரி வந்து சேலத்துல இருக்காங்க. இவங்க பேரு சசிகலா. இவங்களுக்கு அம்மா, அப்பா, தம்பி இவங்க எல்லாருமே சேலத்தை சேர்ந்தவங்க தான். இவங்களுக்கு வேலை கிடைச்சி சென்னையில தான் இருக்காங்க. சென்னையில தங்கி தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அப்ப இவங்க அம்மா ஃபோன் பண்ணி இருந்திருக்காங்க. ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமா, நீ உடனே வா, நாங்க சேலத்துல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல அப்பாவை அட்மிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களும் சேலத்துக்கு வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தா அவங்க அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிருக்கு. இவங்க அப்பாவை ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் பண்றதை பார்த்தவொடனே இவங்களால தாங்கவே முடியல. அப்ப டாக்டர்ஸ்ட்டு கேட்டவொடனே அவங்க சொல்லியிருக்காங்க, அப்பாவுக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணணும், ஆன்ஜியோ பண்ணி அதுல வந்து பிளாக் ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. இவங்க மனசுல வந்து ரொம்ப ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்துட்டு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியா இந்த வயசுலயா அப்படின்னு நினைச்சு அவங்க ரொம்ப பயந்துருக்காங்க, ரொம்ப அழுதுருக்காங்க. இவங்க நம்ம உலகாளும் சாயி சேனல்ல நிறைய வீடியோஸ் பார்த்துருக்காங்க, நிறைய அற்புதங்களை பார்த்துருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான அற்புதம் நான் ஷேர் பண்ணியிருப்பேன் போன மாசத்துல. அதாவது திருச்செந்தூர் முருகன் நேர்ல வந்து ஒருத்தவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதவங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ வந்து இவங்க பார்த்துருந்துருக்காங்க. இவங்க அந்த நிமிஷம் இவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்த அந்த நிமிஷம் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தே நினைச்சிருந்திருக்காங்க, முருகா நீ எவ்வளோ பேருக்கு என்னென்னமோ அற்புதங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. உடம்பு சரியில்லாத ஒருத்தவங்களுக்கு நீ வந்து உதவி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் உண்மை அப்படின்னா, நீ இருக்கிறது உண்மை அப்படின்னா எங்க அப்பாவை நீ நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துரு. ஆன்ஜியோல எங்க அப்பாவுக்கு வந்து நல்லபடியா பிளாக் ரிமூவ் ஆயிரணும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணக்கூடாது, எங்க அப்பா நல்லா ஆரோக்கியமா வீடு திரும்பணும். அப்படி எங்க அப்பா நல்லபடியா ஆரோக்கியமா வீடு திரும்பிட்டாங்க அப்படின்னா நான் திருச்செந்தூர் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து 57 வயசு, 57 வேல் கொடுக்குறேன், திருச்செந்தூர் முருகன் சந்நிதிக்கு முன்னாடி நான் வேல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அந்த இடத்துல நின்று மனசார வேண்டி இருந்திருக்காங்க முருகப்பெருமான்கிட்ட. அவங்க அப்பாவுக்கு ஆன்ஜியோ பண்ண கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. மைல்டான அட்டாக் தான், ஆன்ஜியோலே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆன்ஜியோலே சரி பண்ணிட்டாங்களாம். ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு விஷயம். அவங்க அப்பா ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்பதான் ரொம்ப நிம்மதியா இருந்திருக்கு.
முருகப்பெருமானோட அற்புதத்தினால எங்க அப்பா நல்லபடியா சரியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே முருகனோட வேண்டுதலை நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லி இவங்களே இவங்க தம்பி அவங்க ரிலேஷன்ஸோட சேர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்திருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல 57 வேல் வாங்கியிருந்திருக்காங்க. குட்டியா ஒரு 57 வேல் வாங்கி முருகன்கிட்ட போய் நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு முருகன் கோயிலுக்கு வெளியில வந்து ஒரு ஓரமா நின்று அந்த வேல் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 57 வேல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குமே வேல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க மனசுல வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டே கொடுத்துருந்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் அவங்க குழந்தையோட போயிட்டு இருந்தாங்களாமா. அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 4.5 வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா தூக்கிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து தோல்ல வந்து அவங்க அப்பா படுக்க வச்ச வாக்குல கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து இந்த சகோதரி வேல் கொடுக்கறத பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த குழந்தை அவங்க அப்பா தோல்ல படுத்திருக்காங்க பாத்தீங்களா, அதுல இருந்து அப்படியே இறங்கி இந்த பொண்ணை நோக்கி ஓடி வந்திருக்காங்க. இந்த சகோதரியை நோக்கி ஓடி வரும்போது இவங்களுக்கு பார்க்கும்போது குட்டி குழந்தை ஓடி வருது. அதுவும் அந்த திருச்செந்தூர் மணல்ல அந்த சூடா இருக்கும், அந்த மணல்ல ஓடி வர்றதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஆச்சரியமா இருந்ததுதான். குட்டி குழந்தை நம்மளை நோக்கி ஓடி வருதே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. அந்த குழந்தை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல ஓடி வந்திருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவும் பின்னாடியே வந்திருக்காங்க. இந்த பொண்ணு அந்த குழந்தைகிட்ட அந்த வேல் ஒண்ணு எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைய அந்த வேலை வாங்கினாங்களாம். சிரிச்சுக்கிட்டே அந்த வேலை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வந்து அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களாம். இத வந்து அந்த பொண்ணு முருகனே நேரடியா என்கிட்ட ஓடி வந்து வாங்கின மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முருகப்பெருமானை நம்பினவங்களுக்கு என்னைக்குமே முருகன் ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வர்றோம். அதுல இது மிகப்பெரிய ஒரு அற்புதம். முருகன் வந்து திருச்செந்தூர் அந்த கோயில் வாசல்ல தன்னோட பக்தை வேல் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது ஓடி வந்து வேல் வாங்கியிருக்காரு பாருங்க. எவ்வளவு அற்புதமான விஷயம். நீங்க நம்ம சேனல்ல திருச்செந்தூர் முருகன் நேர்ல வந்தாங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பாருங்களேன். அவ்வளோ பேரு எனக்கு அவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்காரு முருகன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப வரைக்கும் அதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ அற்புதம் முருகப்பெருமான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து முருகன் அவங்களோட ஆசையை அவங்களோட தேவையை நிறைவேற்றிக்கிட்டே வர்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டியது நம்பிக்கை, பக்தி. முழுமையா அவங்கள நம்பி அவங்க கிட்ட பக்தி செலுத்தி சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் நம்மளை அவங்க காப்பாத்தி மீட்டு கொண்டு வந்துருவாங்க. இது உண்மை. இப்ப இந்த சகோதரி ரொம்ப நிம்மதியா இருக்காங்க. அவங்க அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க அப்பா ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க எந்த கடவுளை நம்பினாலும் அவங்க கிட்ட முழுமையா சரணடைஞ்சிருங்க. நீயே கதி, எங்களை பாத்துக்கோ, நீ தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களோட கஷ்டம் கவலை அத்தனையுமே அவர் பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிருங்க. அத்தனையுமே தூசி மாதிரி சீக்கிரமா சரியாக்கிடுவாங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்திருந்தது, அதை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மெயில் பண்ணுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருக்குமே முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கட்டும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.